Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, மீன் குழம்பு செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். என்னோடய ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து சங்கரா மீன் குழம்பு தான் செய்கிறேன். உங்களுக்கு இதே ஸ்டைலில் எந்த மீன் வேணாலும் நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு எப்போவுமே வெந்தயம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை தவிர்த்து வேறு எதுவும் சேர்க்க மாட்டேன் மசாலா. கடுகு வெந்தயம் பொரிஞ்ச பிறகு ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பெரிய வெங்காயம் 2 வந்து நீளமாக கட் பண்ணது சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வதக்கும் போதே மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து வதக்குனா சீக்கிரம் தக்காளி வெங்காயம் வதங்கிடும். அதனால நம்ம இந்த டைம்லேயே வதக்குற டைம்லேயே உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வெங்காயம் நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி இதோடு சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்க்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. நான் 2 தக்காளி வந்து வதக்கிறதுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி வந்து நம்ம புளி கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருப்போம்ல, அதில் நான் புளியில் கரைச்சிப்பேன். நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கோங்க.
தக்காளியும் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சு அப்புறம் ஹை சிம் அப்படி மாற்றி மாற்றி வச்சு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்துன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் வந்து மிளகு, சீரகம், வெறுமனே பூண்டு மட்டும் லைட்டாக இடித்து சேர்ப்பாங்க. நான் இஞ்சி பூண்டு தான் வதக்கும் போதே சேர்த்துப்பேன். ஒரு 2 மினிட்ஸ் வந்து மூடி வச்சுருங்க. தக்காளி நல்லா வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு லெமன் சைஸ், பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட வந்து ஒரு தக்காளியை நான் கரைச்சிக்கிறேன். கரைச்சி நம்ம வதக்கி வச்சுருக்க தக்காளி வெங்காயம் கூட இதை வந்து சேர்த்துடலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. புளி கரைச்சி ஊற்றியாச்சு. நம்ம அதுக்கப்புறம் வந்து நான் மிளகாய்த்தூள் வந்து 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம், உங்கள் மிளகாய்த்தூள் எவ்வளோ காரமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. என்னோடய மிளகாய்த்தூள் நார்மல் காரமாக தான் இருக்கும். அதனால் 4 ஸ்பூன் நான் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதிக்கணும். தண்ணியாக இருக்கும்போதே கொதிக்கிறதுக்கு முன்னாடி மீன் போட்டால் மீன்லாம் உடஞ்சிரும். அதனால் வந்து குழம்பு நல்லா கொதித்த பிறகு, கொஞ்சம் நல்லா திக்கான பிறகு நம்ம மீன் போடலாம். இப்போ மூடி போட்டு வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். மிளகாய்த்தூள் இந்த டைமில் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததால் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டேன். இப்போ மூடி போட்டு வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதித்து திக்காயிடுச்சு. இப்போ வந்து நான் சங்கரா மீன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், லெமன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மீனை வந்து நம்ம குழம்புல போட்டுடலாம். மீன் நல்லா குழம்புல போட்டுட்டு சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. ஹையில் வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சு கொதிக்க விடணும். அப்புறம் கரண்டி போட்டும் நம்ம கலரி விடக்கூடாது.
கரண்டி போட்டாலும் மீன் உடஞ்சிரும். அதனால் வந்து சிம்மில் வச்சு மூடி கூட போடாமல் நம்ம ஒரு 2 to 5 minutes வந்து நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நான் இப்படி தான் சங்கரா மீன் குழம்பு செய்வேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லா மீன் குழம்புக்குமே இதே தான், இந்த மெத்தடில் தான் செய்யணும். ஒரு சில மீனுக்கு மட்டும் நம்ம மிளகுலாம் சேர்த்து செய்வோம். சங்கரா மீனுக்கு நான் இந்த மாதிரி தான் செய்வேன். இப்போ நல்லா கொதித்து மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.